சார், அபி கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குற வண்டி மாருதி சுசுகி சிப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008இல் ரெஜிஸ்டர் ஆன வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது சார். 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. அலாய் வீல்லாம் போட்டிருப்பாங்க சார். இந்த அலாய் வீல் அடிஷ்னலாக போட்டது தான். நாலு அலாய் வீல் இருக்கும். லெதர் சீட் கவர், டச் ஸ்க்ரீன் டிவியோடு இருக்கும். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இந்த வண்டியை கொடுக்க போகிறோம். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 1,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பாருங்கள், 87,000 ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி தான். காலையில் ஒரு காப்பர் ரெட்டு ஒரு ஷிஃப்ட்டு போட்டிருப்போம், டீசல் வண்டி. அந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லாகவே எல்லாமே ஷிஃப்ட்டாக வந்துட்டு இருக்குது சார். இந்த வண்டி பாருங்கள், 1,65,000 ரூபாய் கேட்குறோம். 2008 மாடல், 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி வந்ததுன்னா அடுத்த ஹாஃப் அன் ஹவர், ஒன் ஹவர்லேயே கன்ஃபார்ம் ஆகிடும் சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் சார். ஒரு பேல் ஒயிட் கலர் வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்குது. கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி தான். எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி தாராளமாக அந்த ப்ரைஸ்க்கு எடுக்கலாம். கஸ்டமர் ஆஃபர் பண்ணுறது கூட நம்ம அபிகார்ஸில் கம்மியாக தான் எப்பயுமே ஸ்கோர் பண்ணுவோம் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.90 ஃபைனலாக கேட்குறாரு. 1,65,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக அந்த வண்டி கொடுத்துடலாம் சார்.